இந்த மாதிரி பண்ணுங்க சூர்யா, அப்பதான் நல்லா இருக்கும். சூர்யாவுக்கு அட்வைஸ் பண்ண ரசிகர். சூர்யா நடிப்புல கடைசியா வெளியான கங்குவா படம் படுதோல்வியை சந்திச்சுது. இப்போ கார்த்திக் சுப்புராஜோட ரெட்ரோ படத்துல நடிச்சு முடிச்சிருக்கக்கூடிய அவரு ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. இதை தொடர்ந்து வெற்றிமாறனோட இயக்கத்துல வாடிவாசல் படத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் சீக்கிரத்திலேயே ஆரம்பிக்க இருக்கு. இந்த நிலையில சூர்யாவுக்கு ரசிகர் ஒருத்தர் சொன்ன அட்வைஸ் பத்தி தெரிய வந்திருக்கு. வசந்த் இயக்குன நேருக்கு நேர் படத்துல அறிமுகமான சூர்யாவுக்கு அவரோட கெரியரோட ஆரம்ப காலம் அவ்வளவு சரியா இல்ல. டான்ஸ் ஆட தெரியல, ஆக்ஷன் வரல அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்திச்சாரு. அப்படிப்பட்ட சூழல்ல தான் பாலா இயக்கத்துல நந்தா படத்துல நடிச்சாரு சூர்யா. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. முக்கியமா சூர்யாவுக்கு நடிக்க தெரியும், அவரால ஆக்ஷன் ஹீரோவா மிளிர முடியும் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கும் கோலிவுட்டுக்கும் உணர்த்துச்சு. அந்த படத்துக்கு பின்னாடி அவர் நடிச்ச காக்க காக்க மாதிரியான படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. ஒரு பக்கம் கமர்ஷியல் பாதையிலையும் இன்னொரு பக்கம் நடிப்புக்கு தீனி போடக்கூடிய கதையிலையும் நடிச்சிட்டு வந்தாரு சூர்யா. அதன் காரணமா டாப் 5 இடங்களுக்குள்ள வந்தாரு. அது மட்டும் இல்லாம நல்லா நடிக்க தெரியாது அப்படின்னு சொன்னவங்க வாயாலேயே கோலிவுட்டோட நல்ல நடிகர்கள்ல சூர்யாவும் ஒருத்தர் அப்படின்னு பேச வச்சாரு. ஆனா அவருக்கு கடந்த சில வருஷங்களா ஹிட் படங்கள் எதுவுமே அமையல. அவரோட நடிப்புல கடைசியா வெளியான கங்குவா, எதற்கும் துணிந்தவன் இந்த 2 படங்களுமே தோல்வி அடைஞ்சது. அதுலயும் கங்குவா பத்தி சொல்லவே வேணாம். அந்த படத்துக்கு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் சூர்யாவும் ஓவர் ஹைப் ஏத்தி வச்சிருந்தாங்க. அந்த ஹைப்புக்கு ஏத்த மாதிரி படம் இருக்குமா அப்படின்னு ரசிகர்கள் பார்க்க போனப்போ அவங்களுக்கு படம் திருப்தியை கொடுக்கல. இதனால படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் கிடைச்சது. முக்கியமா ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு. கங்குவா படத்துக்கு பின்னாடி கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல ரெட்ரோ படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு சூர்யா. மே 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருக்கு. இப்போ ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல தன்னோட 45வது படத்துல நடிச்சிட்டு வராரு சூர்யா. இதுல அவருக்கு ஜோடியா த்ரிஷா நடிக்கிறாங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு வெற்றிமாறன் இயக்கத்துல வாடிவாசல் படத்துல நடிக்கிறாரு சூர்யா. படத்தோட ஷூட்டிங் சீக்கிரத்திலேயே ஆரம்பிக்கப்பட இருக்கு. கண்டிப்பா இந்த படம் அவரோட கெரியர்ல முக்கியமான ஒன்னா இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. இதுக்கிடையில வணங்கான், புறநானூறு மாதிரியான படங்கள்ல இருந்து வெளியேறிட்டாரு சூர்யா. இதுல புறநானூறு படம் பராசக்தி அப்படின்னு பெயர் மாற்றம் அடைஞ்சு அதுல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு வராரு. அதோட டைட்டில் டீசரை பார்த்த ரசிகர்கள் இந்த படத்தையா சூர்யா மிஸ் பண்ணாரு அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில சூர்யாவுக்கு ரசிகர் ஒருத்தர் பண்ண அட்வைஸ் பத்தி தெரிய வந்திருக்கு. அதாவது சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ரசிகர் சூர்யாவை பார்க்க வந்தாராம். அப்போ சூர்யா தன்னோட பேண்ட்டை இடுப்புக்கு மேல போடுறத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. அதை கவனிச்ச அந்த ரசிகரோ, பேண்ட்டை இப்படி போட்டா உங்களுக்கு நல்லா இருக்காது, லோ ஹிப்ல போடுங்க, அப்பதான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்பத்துல இருந்து ரசிகர் சொன்னபடிதான் பேண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காராம் சூர்யா. இந்த தகவல் இப்போ இணையத்துல பரவி செம வைரல் ஆயிட்டு வருது.